திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் உள்ள திருவெம்பாவை பாடல் 19. நம்ம காலங்காலமே பெண் பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த மாப்பிள்ளைகிட்ட நீ தான் எல்லாம், என் பொறுப்பு, இந்த பொண்ணுக்கு எல்லாம் நீ தான் அப்படின்னு சொல்லி ஒப்படைப்பாங்க. அந்த திருமணம் எங்களுக்கு வேண்டாம். மற்ற இந்த உலகத்தில் உள்ள பிற மனிதர்களைப் போல் நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிற மாட்டோம். யாருக்கேனும் எங்களை அப்படி செஞ்சு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நாங்கள் அச்சம் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கிறார். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு பழஞ்சொல் புதுக்கும் என்ற அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கள் பெருமானே, உன்னிடத்துல ஒன்று சொல்கிறோம் கேட்டுக்கோ. எங்கொங்கை நின்னன்பர் அல்லாதோர் சேரற்க என்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க அப்படின்னா, நாங்கள் பருவம் வந்த பொண்ணுங்க, அதனால் எங்களுடைய கொங்கைகள் நின் நண்பர்கள் அல்லாதவர்களுடைய அவங்க தோளில் சேரக்கூடாது. அப்படி மற்றவங்கள அணையக்கூடிய துர்பாக்கியம் எங்களுக்கு வரக்கூடாது. எங்களுடைய கைகள் உனக்கல் இல்லாமல் வேறு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கட்டும். எந்த செயலை செஞ்சாலும் அது உன்னுடைய பணியாக இருக்கணும் அப்படின்னு. இரவானாலும் பகலானாலும் எங்களுடைய கண்கள் இந்த உலக பொருட்கள் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்க்காம உன்னோட அழகு உன்னை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு, உன்னுடைய அழகை காட்டிலும் அழகான பொருள் வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இரவானாலும் பகலானாலும் வேறு ஒன்றையும் காணாமல் இருக்கணும். கங்குல் பகல் எம்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கொள் நல்குதியே எங்களிலேன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவை. இப்படிப்பட்ட தன்மையெல்லாம் எங்களுக்கு இங்கே கிடைக்கணும். கிடச்சிருச்சுன்னா எங்களுக்கு தலைவனாகிய நீ எங்களுக்கு இதையெல்லாம் அருள்வாய் அப்படின்னா, இந்த சூரியன் கிழக்கே உதிச்சா என்ன, மேற்கே உதிச்சா எந்த திசையில் எழுந்தால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி, இதனால் எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு இறைவன் அருளணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பாடல் திருச்சிற்றம்பலம். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பலம் சொல் புதுக்கும் எமச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரற்க என்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கொள் நல்குதியேல் எங்களிலே ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பெண்ணே பெண், அதாவது பெண் பிள்ளைகள்னு சொல்கிறத வழக்கம். அதனால் அடைக்கலம் சரணாகதி, நீ இவளை எப்படினாலும் பயன்படுத்திக்கோ அப்படின்னு கருத்துரை சொல்கிறாரு. திருமணத்தில் பாணிக்கிராமம் செய்யும் பொழுது இந்த பெண் உனக்கே உரியவள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது பழங்காலம் தொட்டு வரக்கூடிய பழக்கம். அந்த பழக்கம் எங்களுக்கு வரக்கூடாது. வேறு யாராச்சும் எங்களை மணம் செஞ்சு கொடுக்குற மாதிரி வராமல் உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய இந்த பெண் பிள்ளை உனக்கே அடைக்கலம் ஆவாள் அப்படின்னு சொல்லி இந்த பழைய சொல்லை மீட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அச்சமாக இருக்குது. அதனால் உனக்கு ஒரு விண்ணப்பம். பருவமுடைய எங்களுடைய கொங்கை உன்னிடம் அன்பு செலுத்தாதவங்களுடைய தோளை சேரக்கூடாது. எங்களோட கையை உனக்கு இல்லாமல் வேறு எந்த பணியும் செய்யக்கூடாது. இரவானாலும் பகலானாலும் எங்களோட கண்கள் உன்னையன்றி வேற ஒன்றையும் காணக்கூடாது. இவ்வாறு எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நீ அருள் செய்வாயானால் சூரியன் எங்கே உதிச்சா என்ன, அதனால் எங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு இந்த பாடலில் இறைவன் அருள் புரியறதை பற்றி வேண்டிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். நல்ல கணவன் அமையணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க திருச்சிற்றம்பலம்.